நான் அடிப்படையாக சொல்ல ஆசைப்படுறேன். முதலாவது அவங்களுடைய வார்த்தை அஹ்லுல் ஹதீஸை பார்த்து சொன்னாங்க, அஹ்லுல் ஹதீஸ் அக்ரபுன் நாசி லில் ஹக்கன், அஹ்லுல் ஹதீஸ் சத்தியத்துக்காக நெருக்கமானவன். இந்த வசனம் பயங்கரமான வசனம். அஹ்லுல் ஹதீஸ் வல் அஸர் ஸலஃபுஸ் சாலிஹீன் அல்லது அஹ்லுஸ் சுன்னா நாங்க சொல்றோம், அவங்க அக்ரபுன் நாசி லில் ஹக் அல்ல, ஃபஹும் அஹ்லுல் ஹக், அவங்க தான் சத்தியவாதிகள். நீங்க அவங்களை சத்தியவாதிக்கு நெருக்கமானவன் என்று சொல்றீங்க என்றால் சத்தியவாதி இனம் ஒருத்தனா இருப்பான். அப்ப சத்திய கூட்டம் அதை தவிர இனம் ஒன்றதா இருக்காதா இருந்தா தான் இவங்க நெருக்கமானவங்களா இருப்பான். இதுல தான் ஷேக் உபைதுல் ஜாபிரி ஏனைய மஷாயிமார் சொன்னாங்க, எப்படி ஹதீஸை பார்த்து அக்ரபுன் நாசிலில் ஹக்குன்னு சொல்லலாம், சத்தியத்துக்கு நெருக்கமான சொல்ல, அதுதான் சத்திய கூட்டம், அதுதான் சத்திய பாதை. அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தை சஹாபா காலத்திலிருந்து இன்றைக்கு வரை எல்லா உலமா சுன்னா ஒரு பாதையாக கருதிருக்கு சத்திய பாதை, அதுதான் சிராத்துல் முஸ்தகீம், அதுதான் சலஃபு சாலிஹீன் பாதை, அதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ, அதுதான் ஃபிர்கத்துன் நாஜியா, அதுதான் அஹ்லுல் ஹதீஸ் வல் அஸர். யாரும் அதை தவிர ஒரு பாதையை சரி காணவும் இந்த பாதையை பார்த்து சத்தியத்துக்கு நெருக்கமானதுன்னு சொல்லுண்டால் அது முதலாவது அடையாளம், அவன் அந்த பாதையோட அடைஞ்சவன் அல்ல. ஹதீஸ் வல் அஸருட பாதை அதுதான் சஹாபாக்கள் இருந்த பாதை, அதுல தான் ஐமத்து சுன்னா அன்றைய காலத்தில் இன்றைக்கு வரையும் இருக்கிறாங்க. இதைத்தான் அந்த பாதை எதை பற்றி சபீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, ஃபலா ததாலு தாயிஃபத்தும் மின் உம்மத்தி ஸாஹிரீன அலல் ஹக்கி லா யதுர்ஹும் மன் யுகாலிஃபுஹும் ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரி. எப்பொழுதுமே உம்மத்தினர் கூட்டம் சத்தியத்திலே வெளிரங்கமாக இருக்கும். லா யதுர்ஹும் மன் யுகாலிஃபுஹும், அவங்களுக்கு யாரெல்லாம் முரண் காட்டினா அவங்களுக்கு ஒரு குறையாகாது. ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரி, அல்லாஹ்வின் ஏவல் வர வரை, ஏவல் என்றால் யௌமுல் கியாமத்தின் தினம் வர வரை அந்த கூட்டம் தான் ஹதீஸ் வல் அஸர். இந்த ஹதீஸ் வல் அஸரை இன்னும் ஒரு சத்தியத்தால இல்லாத ஒரு கூட்டமாகவும் அதுக்கு நெருக்கமான கூட்டமான ஒருத்தன் கருதுவான் என்றால் அவன் பாதை மாறினதால தான் இந்த பேச்சு வருது. இது முதல் விஷயம். நாங்கள் விமர்சனமாக ஹஜூரியா கூட்டத்தை நோக்கி சொல்வோம், உங்கள் பாதை அஹ்ல் ஹதீஸ் பாதையா இருந்தென்றால் இந்த பேச்சு வந்திருக்காது. அஹ்ல் ஹதீஸ் பாதை சத்திய பாதை, நெருக்கமானவங்க அவங்க தான் சத்திய பாதை. அது ஒன்று.